வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஒரு சீன கொள்கையில் இலங்கை முன்னிற்கும் ஜனாதிபதி anurakumaradissanayake உறுதி. பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் கைச்சாத்து. அதிகரிக்கும் மழையால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பு, வெளியானது எச்சரிக்கை. முச்சக்கர வண்டியில் மேலதிக உதிரி பாகங்கள் அகற்றப்படாது போலீசார் அறிவிப்பு. 100 ரூபாவால் குறைக்கப்படும் சீமெந்தின் விலை. 18 நாட்களுக்கு மூடப்படவுள்ள மதுபான கடைகள். அறுவடைக்கு ஓரிரு நாட்கள் இருக்கும் நிலையில் நீரில் மூழ்கிய 1000க்கும் மேற்பட்ட ஏக்கர் வயல் நிலங்கள். வீதியை புனரமைத்து தருமாறு கோரி கிராம மக்கள் ஆர்ப்பாட்டம். யாழ் வடமராட்சியில் இருவரிடம் தொலைபேசி ஊடாக 32 லட்சம் ரூபாய் கொள்ளை. நாடு முழுவதிலும் சிறப்பாக இடம்பெற்ற பட்டிப்பொங்கல் நிகழ்வு. எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது பார்வையாளர்கள் தங்களுடைய இடம் மற்றும் பெயர்களை குறிப்பிட்டிருந்தார்கள். உங்களுடைய பெயர் மற்றும் விவரங்களை குறிப்பிட்டமைக்கு நன்றி. இதேபோன்று நீங்கள் இந்த சேனலுக்கு புதிய சப்ஸ்கிரைபரா? அப்படி என்றால் நீங்களும் உங்கள் பெயர் மற்றும் இடங்களை மறக்காமல் பதிவிடுங்க. இதேபோன்று உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன என்பதையும் மறக்காமல் பதிவிடுங்க. இருதரப்பு மற்றும் பல்தரப்பு உள்ளிட்ட சகல துறைகளிலும் ஒரு சீன கொள்கையில் இலங்கை முன்னிற்கும். இலங்கையின் பொருளாதாரம், சமூக அபிவிருத்தியில் சீனா வரலாற்று காலம் முதல் ஒத்துழைப்பு வழங்கியுள்ளது. இந்த உத்தியோர்வ விஜயம் சீனா இலங்கை நாட்டு மக்களின் அடையாளம் மற்றும் அபிவிருத்திக்கு பலமுடையதாக அமையும் என்று ஜனாதிபதி anurakumaradissanayake சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கிடம் தெரிவித்துள்ளார். சீனாவிற்கு 4 நாட்கள் உத்தியோர்வ அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி anurakumaradissanayake நேற்று சீன குடியரசின் தலைவர் ஷி ஜின்பிங்கை சந்தித்து இருதரப்பு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். சீன குடியரசின் ஜனாதிபதியுடன் பீஜிங் நகரிலுள்ள சீன மக்கள் மண்டபத்தில் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் இலங்கையுடனான உறவு தொடர்பில் உரையாற்றியதன் பின்னர் ஜனாதிபதி anurakumaradissanayake சீன விஜயத்தின் நோக்கம் மற்றும் எதிர்கால திட்டங்களை தெளிவுபடுத்தி உரையாற்றினார். பொருளாதார, கைத்தொழில், தொழில்நுட்ப உட்கட்டமைப்பு அபிவிருத்தி மற்றும் மனிதவள அபிவிருத்தி ஆகியவற்றில் சீனாவின் அபரிமிதமான முன்னேற்றம் குறித்து இலங்கை மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றது. எமது அரசாங்கம் இருதரப்பு மற்றும் பல்தரப்பு உட்பட்ட அனைத்து துறைகளிலும் சீனாவின் கொள்கையுடன் முன்னிற்கின்றது. பல தசாப்தங்களாக இலங்கையின் சமூக மற்றும் பொருளாதார அபிவிருத்தியில் சீனா முக்கிய பங்கை ஆற்றி வருகின்றது. மேலும் இந்த விஜயமானது எமது நாடுகளுக்கும் மக்களின் பரஸ்பர அபிவிருத்திக்கும் வலுவூட்டும் என்று தாம் எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி anurakumaradissanayake சீன ஜனாதிபதியிடம் நம்பிக்கை வெளியிட்டார். அத்துடன் அபிவிருத்தியின் புதிய யுகத்திற்காக இலங்கையுடன் இணைந்து பயணிக்க தயாராக இருப்பதாக சீன ஜனாதிபதி உறுதியளித்துள்ளார். அத்துடன் நெருங்கிய நட்பு நாடு என்ற வகையில் சீனாவிற்கும் இலங்கைக்கும் இடையில் நீண்டகால உறவை நினைவுகூர்ந்த சீன ஜனாதிபதி எதிர்காலத்தில் இலங்கையுடன் தொடர்ந்தும் ஒத்துழைக்க தயாராக இருப்பதாக குறிப்பிட்டார்.
இதேவேளை சீனாவிற்கு விஜயம் மேற்கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவிற்கு சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் அமோக வரவேற்பளித்தார். மரியாதை வீட்டுக்களுடன் மிகுந்த கௌரவமான முறையில் வரவேற்பு நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததோடு இரு நாட்டு தலைவர்களுக்கும் இடையிலான உத்தியோகபூர்வ சந்திப்பை தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையில் பொருளாதார, சமூக மற்றும் கைத்தொழில்துறை சார்ந்த பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டன. அடுத்த 36 மணித்தியாலங்களுக்கு வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதேவேளை தொடர்ந்து பெய்து வருகின்ற கனமழை காரணமாக நீர்ப்பாசன திணைக்களத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள 73 முக்கிய குளங்களில் 49 குளங்கள் நிரம்பி வழிகின்ற நிலையை எட்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மல்வத்து ஓயாவின் தாழ்நில பகுதிகளில் சிறிய அளவிலான வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. சட்டத்திற்கு இணங்க முச்சக்கர வண்டிகளில் பொருத்தப்பட்டுள்ள மேலதிக உதிரி பாகங்களை அகற்றுவதில்லை என்று போலீசார் தீர்மானித்துள்ளனர். அதன்படி முச்சக்கர வண்டிகளில் மேலதிக உதிரி பாகங்களை பொருத்துவதில் உள்ள சட்ட கட்டமைப்பு மற்றும் வரம்புகளுக்கு ஏற்ப சட்டத்திற்கு இணங்க பொருத்தப்பட்ட முச்சக்கர வண்டிகளின் உதிரி பாகங்கள் அகற்றப்படாமல் இருப்பதை உறுதி செய்வதற்காக போலீசார் இனிமேல் நடவடிக்கை எடுப்பார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அகில இலங்கை முச்சக்கர வண்டி உதிரிப்பாக உற்பத்தியாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள் சங்க உறுப்பினர்களுக்கும் போலீஸ் மா அதிபருக்கும் இடையில் நேற்று நடைபெற்ற கலந்துரையாடலில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டது. மேலும் சட்டத்திற்கு இணங்க ஆபத்தான முறையில் பொருத்தப்பட்ட உதிரிப்பாகங்களை அகற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. முச்சக்கர வண்டி உதிரிப்பாக உற்பத்தியாளர்கள் மற்றும் விற்பனையாளர்களின் தொழிலை இல்லாதொழிக்க இலங்கை போலீஸ் ஒருபோதும் எந்த நடவடிக்கையும் எடுக்காது என்று போலீஸ் மேலும் தெரிவித்துள்ளது. மேலும் வீதியை பயன்படுத்துகின்றவர்கள், முச்சக்கர வண்டி சாரதிகள் மற்றும் வீதியில் பயணிக்கும் பாதசாரிகளின் பாதுகாப்பிற்காக இந்த கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டது. இந்த கலந்துரையாடல் போலீஸ் தலைமையகத்தில் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. சீமெந்துக்கான வரியை குறைப்பதற்கு நிதியமைச்சின் அதிகாரிகள் முன்வைத்த யோசனைக்கு அரசாங்க நிதி பற்றிய குழு அனுமதி வழங்கியுள்ளது. அதற்கமைய 1 கிலோகிராம் சீமெந்து 1 ரூபாவால் குறைவதுடன் ஒரு மூட்டை சீமெந்தின் விலை சுமார் 100 ரூபாவால் குறைவதாக நிதியமைச்சின் அதிகாரிகள் குழு தெரிவித்துள்ளது. 2025ஆம் ஆண்டில் மதுபான கடைகள் மூடப்பட வேண்டிய தேதிகள் குறித்து கலால் திணைக்களம் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதன்படி இந்த ஆண்டு 18 நாட்களுக்கு மதுபான கடைகள் மூடப்படும் என்று அந்த அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு உடுத்துறையைச் சேர்ந்த பெண் ஒருவரிடம் கடந்த 7ஆம் தேதியன்று 2 லட்சம் ரூபாய் கொள்ளையிடப்பட்டுள்ளது. 074 031 3003 எனும் இலக்கத்திலிருந்து தொடர்பு கொண்டு தனியார் தொலைபேசி வலையமைப்பு நிறுவனத்தின் சீட்டெழுப்பு மூலம் பணப்பரிசு கிடைத்திருப்பதாக கூறி அவரின் வங்கிக் கணக்கு இலக்கம், தேசிய அடையாள அட்டை இலக்கம் மற்றும் வங்கிக் கணக்கில் உள்ள தொலைபேசி இலக்கம் என்பவற்றை பெற்று கடவுச்சொற்களையும் அவரின் அறியாமையை பயன்படுத்தி பெற்று அதன் மூலம் இலங்கை வங்கிக் கணக்கின் ஸ்மார்ட் பே செயலில் உள்நுழைந்து 2 லட்சம் ரூபாய் பணத்தை கொள்ளையடித்துள்ளனர். இதே முறையில் 0774650187 எனும் தொலைபேசி இலக்கம் மூலம் தொடர்பு கொண்டு குறித்த பிரதேசத்தின் வேம்படியைச் சேர்ந்த முதியவர் ஒருவரிடமும் நேற்று முன்தினம் 29,22,000 ரூபாய் பணத்தை கொள்ளையடித்துள்ளனர். குறித்த திருட்டு சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட இருவரும் வங்கியில் முறையிட்ட பொழுதும் மக்கள் வங்கியின் கணக்கு ஒன்றிற்கு பணம் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாகவும் குறித்த வங்கிக் கணக்கின் விவரம் தமது செயலியில் காட்டப்படவில்லை என்றும் கூறியுள்ளனர். இந்நிலையில் குறித்த பெண் மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்ததுடன் குறித்த முதியவர் காங்கேசன்துறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது ஏற்பட்டுள்ள மழையுடனான காலநிலை காரணமாக முல்லைத்தீவு மாவட்டத்தின் உடையார்கட்டு கமநல சேவை பிரிவுக்கு உட்பட்ட நெத்தலியாறு பகுதியில் அறுவடைக்கு தயாராக இருந்த 1000 ஏக்கருக்கும் அதிகமான நெல் வயல்கள் முற்றுமுழுதாக நீரில் மூழ்கியுள்ளது. அறுவடை செய்வதற்கு ஓரிரு நாட்கள் இருக்கும் நிலையில் இந்நிலை ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். நோய் தாக்கம் காரணமாக மிக அதிகமாக பாதிக்கப்பட்ட விவசாயிகளின் நெற்கதிர்கள் முற்றுமுழுதாக நீரில் மூழ்கி அழிவடைந்துள்ளதாக அவர்கள் தெரிவித்தனர். இது தொடர்பாக அரசாங்கம் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை காப்பாற்றுவதற்கு உதவி செய்ய வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளனர். முள்ளியவளை மேற்கு நாவலர் வீதியில் வசிக்கும் மக்கள் வீதிகள் சரியான முறையில் புனரமைக்கப்படாமையால் பல அசௌகரியங்களுக்கு முகம் கொடுப்பதாக கூறி போராட்டம் ஒன்றினை மேற்கொண்டனர். நேற்று மாலை இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. முல்லைத்தீவு முள்ளியவளை மேற்கு நாவலர் வீதி 1, 2, 3 குறுக்கு வீதிகள் 50 வருடங்களுக்கு மேலாக புனரமைக்கப்படாததனால் அண்மைய மழைக்காலங்களில் மழை நீர் தேங்கி நிற்கின்றது. அத்துடன் குறித்த பகுதியில் பாலமும் சீராக அமைக்கப்படவில்லை என்று மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதனால் மழைக்காலங்களில் வெள்ள நீர் தேங்கி நிற்பதோடு நீர் அதிகரிக்கும் சந்தர்ப்பங்களில் வீட்டுக்குள் புகுந்துள்ளது. இதனால் குறித்த பகுதியில் வாழுகின்ற மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவே கவலை வெளியிட்டுள்ளனர். அத்தோடு குறித்த வீதி 50 வருடங்களுக்கு மேலாக சீரின்றி காணப்படுவதோடு அவசர நிலைமைகளின் போதும் கூட பயணிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக கவலை வெளியிட்டுள்ளனர். முள்ளியவளை மேற்கு நாவலர் வீதி 1, 2, 3 குறுக்கு வீதிகளில் வசிக்கும் மக்கள் மழை காலங்களில் மட்டுமல்லாமல் ஏனைய காலங்களிலும் குறித்த வீதி குன்றும் குழியுமாக காணப்படுவதாக கூறுகின்றனர். இதனால் குறித்த வீதியில் பயணம் செய்யும் அரச ஊழியர்கள், பாடசாலை மாணவர்கள், மாற்றுத்திறனாளிகள், வாகன சாரதிகள் மற்றும் பொதுமக்கள் என்று பலரும் பல்வேறு இன்னல்களுக்கு முகம் கொடுப்பதாகவே கூறப்படுகின்றது. இது தொடர்பாக குறித்த கிராம மக்கள் மேலும் தெரிவிக்கையில்,
நாங்கள் வந்து முள்ளியவளை மேற்கு நாவலர் வீதியில இருக்கிற ஆட்கள், வசிக்கிற ஆட்கள் வந்து இப்போ இதுல ஒரு சிறிய ஒரு ஆர்ப்பாட்டம் மாதிரி ஒன்று செய்திருக்கிறோம். என்னன்னு சொன்னால், எங்கட பாதைகள் வந்து சரியான முறையில ஒழுங்கமைக்கப்படவில்லை. அதாவது யுத்தத்துக்கு பிறகு 2009க்கு பிறகு இந்த பாதைகள் வந்து சரியான முறையில் ஒழுங்கமைக்கப்படவில்லை. இதுக்குள்ள யுத்தத்தால பாதிக்கப்பட்ட நிறைய குடும்பங்கள், அதாவது அங்கவீனப்பட்ட, பார்வை இழந்த, இடுப்புக்கு கீழே இயங்காமல், அதாவது வண்டில்களில் போய் வார நிறைய பேர் இதுல இருக்கணும். அதனால இதுக்குள்ள போய் வார, பாடசாலைக்கு போய் வார சிறுவர்கள் அவர்கள் இன்று காலையில நான் என் கண்ணூடாக பார்த்த விஷயம் என்று, எனக்கு முன்னா போன ஒரு பாடசாலைக்கு போன ஒரு சிறுமி சைக்கிள்ல போய் சறுக்கி விழுந்து திரும்பி வீட்டை வந்து நான் கண்ணூடாக கண்டேன். அதனால இந்த பாதை, இந்த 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 எங்கட இந்த ஒழுங்கைகள், இந்த சிறிய சிறிய ஒழுங்கைகளை 2009க்கு பிறகு வடிவமைக்கப்படாத ஒழுங்குகளை தயவு செய்து இப்போ உள்ள அரசாங்கம், இப்போ உள்ள இந்த எங்களுக்கு எங்கட யாரு பிரதேச சபையோ அல்லது எங்களோட கச்சேரியோ அரண்டான அவைகளோட பொறுப்புக்கு எடுத்து இதை ஒரு சரியான முறையில் நிவர்த்தி செய்து இந்த பாதையை ஒழுங்கமைத்து எங்களுக்கு ஒரு எந்த ஒரு குறைகளும் இல்லாமல் பாடசாலைகளுக்கோ அல்லது வைத்தியசாலைகளுக்கோ அல்லது வேலைகளுக்கோ அல்லது இதர சேவைகளுக்கோ போய் வர்றதுக்குரிய ஒழுங்குகளை செய்து தருமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சரியான மோசமாக இந்த ரோடு குன்றும் குழியுமாக காணப்படுது. இப்போ பார்த்தா தெரியும் உங்களுக்கு எல்லாருக்கும். இந்த ரோட்டில் வந்து ஒரு டிசேபிள் ஆட்கள் இருக்கிறோம். டிசேபிள் ஆட்கள் சொல்ல போனால் கண் தெரியாத ஆட்கள் இருக்கிறோம், அடுத்தது கால் இல்லாத ஆட்கள் இருக்கிறோம். எல்லாரும் அத்தியாவசியமாக வேலைக்கு போய் வரக்கூடிய ஆட்கள் இந்த ரோடு தான் பயன்படுத்துறது. நாங்கள்லாம் இப்போ ஒரு ஆட்டோவுக்கு கூட கால் பண்ணி சொன்னால் கூட இந்த ரோட்டில் ஆட்டோ வராது. ஏனென்றால் சொல்லுவாங்க ரோடு வரையிலாது, சரியான மோசமாக கிடக்கு, எங்களை ரோடு இந்த ரோட்டில் வந்து போனால் எங்களை ஆட்டோ பார்ட்ஸ்கள் அது பழுதாக போகுது, டயர்கள் தேயுது, அது வந்து கஷ்டப்படுறாங்க. அந்த போக்குக்கு பக்கத்து அந்த இதில் சரியான ஒரு குண்டு குழியுமாக காணப்படுது ரோடு. அதெல்லாம் சறுக்கி விழுந்திருக்கேன். அப்போ இதை வந்து இப்போ 2000 என்னை பொறுத்த மட்டும் 2005ஆம் ஆண்டு 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு இந்த மீள் குடியேற்றம் செய்து போகிற வந்ததுக்கு பிறகு இந்த ரோட்டு ஒருத்தரும் கவனிச்ச மாதிரி இல்லை.
தேசிய மக்கள் சக்தி நிர்வாக காரியாலயம் வடமராட்சி கிழக்கு தாளியடி பகுதியில் கடற்தொழில் அமைச்சரால் திறந்து வைக்கப்பட்டது. நேற்றைய தினம் குறித்த காரியாலயத்தை கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் ஆகியோர் திறந்து வைத்தனர். வவுனியா சுகாதார வைத்திய அதிகாரிகள் பணிமனையின் மின்சாரம் நேற்று துண்டிக்கப்பட்டுள்ளதுடன் அங்கு பாதுகாப்பாக குளிரூட்டியில் வைக்கப்பட்டிருந்த தடுப்பூசிகள் பயன்படுத்த முடியாத நிலைக்கு செல்லுமா என்று சந்தேகம் எழுந்திருக்கின்றது. வவுனியா சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனையின் மின்சார கட்டணம் செலுத்தப்படாத நிலையில் நேற்று காலை மின்சார சபை ஊழியர்களால் குறித்த அலுவலகத்திற்கான மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. இதன் காரணமாக அங்கு மின்சாரம் தடைப்பட்டதோடு மின்பிரப்பாக்கி மூலம் மின்சாரத்தை வழங்குவதற்கு ஏதுவான சூழல் காணப்படாமையினால் மின்பிரப்பாக்கி மூலமாகவும் மின்சாரம் வழங்கப்படவில்லை. இந்நிலையில் அங்கு கர்ப்பிணி தாய்மார் மற்றும் சிறுவர்களுக்கான தடுப்பூசிகள் வழங்கப்பட்டு வருகின்ற நிலையில் குறித்த ஊசிகள் சில குளிரூட்டிகளில் வைக்க வேண்டிய நிலைமை காணப்பட்ட போதிலும் மின் துண்டிக்கப்பட்டமையால் அவை பழுதடைந்து விடுமோ என்கின்ற சந்தேகம் எழுந்துள்ளது. எனவே இது தொடர்பில் உடனடி நடவடிக்கை எடுத்து குறித்த தடுப்பூசிகளை பாதுகாக்க வேண்டும் என்று கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மாவட்ட செயலக உத்தியோகத்தர்களுக்கான தூய்மையான இலங்கை தொடர்பில் தெளிவூட்டல் கருத்தரங்கு நேற்றைய தினம் முல்லைத்தீவு மாவட்ட செயலக பண்டாரவன்னியன் மாநாட்டு மண்டபத்தில் மாவட்ட அரசாங்க அதிபர் உமா மகேஸ்வரன் தலைமையில் நடைபெற்றது. இதன்போது ஒரு செழிப்பான தேசம் ஒரு அழகான வாழ்க்கை என்ற ஜனாதிபதியின் எண்ணக்கருவுக்கு அமைய தூய்மையான இலங்கை திட்டம் தொடர்பில் மாவட்ட அரசாங்க அதிபர் உமா மகேஸ்வரனால் தெளிவுபடுத்தப்பட்டது. உழவர் பெருமக்கள் கடவுளாக செல்வமாக கருதும் பசுக்களுக்கு நன்றி செலுத்தும் வகையில் பட்டி பொங்கல் நேற்று சிறப்பாக கொண்டாடப்பட்டது. உழவு தொழிலுக்கும் வாழ்வாதாரத்திற்கும் பெரும் பங்காற்றும் பசுக்களுக்கு நன்றி செலுத்தும் பிரதான பண்டிகையாக பட்டி பொங்கல் காணப்படுகின்றது. மாடுகளுக்கும் எருதுகளுக்கும் நீராட்டி விபூதி அணிவித்து பொங்கலிட்டு தேவார பாராயணங்கள் இசைத்து வழிபடுவது வழமை. அந்த அடிப்படையில் மட்டக்களப்பு ஏறாவூர் பெற்று பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட உருகாமத்தில் பட்டிப்பொங்கல் நிகழ்வு சிறப்பாக இடம்பெற்றது.
அது கைப்பழக்கமாடாரி குருதேவோ மகேஸ்வரः குருஷ் நமः. இது குருபாதயோः சர்வமகாகணபதியே நமோ நமः. ஓம் ஹாம் அமிர்தமே அமிர்தபாண்யமே. ஓம் நைவேதனம் சமர்ப்பயாமி. ஓம் பூர்வஸ்வஹம் தர்ஷவிதூராய நமோ. தேவி பரமேஸ்வரி பரிபூரண கிருபா கடாட்சபலசித்தியர்த்தாய நமः. ஓம் ராஜாதிராஜா தேவி பரமேஸ்வரி பரிபூரண கிருபா கடாட்சபலசித்தியர்த்தம் சகலமே சௌபாகியம் மகாலட்சுமி தேவி அனுகூல்யானாம் ஜோதீஸ்வர தூபம் அனுகூல்ய பரிபூரண கிருபா கடாட்சபல.
இதேவேளை கிளிநொச்சி மாவட்டத்தில் சீரற்ற காலநிலையும் பொருட்படுத்தாது தமது கால்நடைகளுக்கு நன்றி செலுத்தினர்.
அம்மா தான் எடுத்து போடணும். 95ஆம் ஆண்டுலேருந்து மாடு வச்சுக்காண்டு.
அடுத்து பட்டிப்பொங்கல் விழாவை சிறப்பிக்கும் முகமாக கோமாதா உற்சவம் நேற்று யாழ்ப்பாணம் அன்னசத்திரத்து ஞான வைரவர் ஆலயம் ஒன்றில் இடம்பெற்றது. இதன்போது யாழ்ப்பாணம் அன்னசத்திரத்து ஞான வைரவருக்கு விசேட அபிஷேக ஆராதனைகள் இடம்பெற்று கோபூஜை, கோபவனி, பட்டிப்பொங்கல், கோமாதா கீர்த்தனைகள் என்பன இடம்பெற்றன. அங்கிருந்து கோபவனியானது ஆரம்பமாகி யாழ்ப்பாணம் பெரியகடை வீதி, யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலைய வீதி, யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை வீதி, KKS வீதியூடாக வந்து ஆலயத்தினை சென்றடைந்தது. இதேவேளை மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள உழவர்களின் இல்லங்களிலும் ஆலயங்களிலும் விசேடமாக பசுக்கள், பட்டு வஸ்திரங்கள், பூமாலைகளினால் அலங்கரிக்கப்பட்டு பட்டிப்பொங்கல் இல்லங்களில் சிறப்பாக முன்னெடுக்கப்பட்டது. ஈழத்து திருச்செந்தூர் என்று போற்றப்படுகின்ற மட்டக்களப்பு கல்லடி செந்தூர் முருகன் ஆலயத்திலும் நேற்று காலை பட்டிப்பொங்கல் விழா சிறப்பாக இடம்பெற்றது. வவுனியா மாவட்ட செயலகத்தில் பொங்கல் விழா 2025 இன்று இடம்பெறவுள்ளது. இதனை முன்னிட்டு குறித்த பொங்கலிற்கான அரிசிக்கான நெல்லினை பெற்றுக் கொள்வதற்கான சம்பிரதாய நிகழ்வானது வவுனியா தாண்டிக்குளத்தில் நேற்று இடம்பெற்றிருந்தது. இதன்போது நெல் வயலில் இறங்கி வவுனியா மாவட்ட அரசாங்க அதிபர் சரத் சந்திரவினால் பாரம்பரிய முறைப்படி நெல் அறுவடை செய்யப்பட்டு வவுனியா கந்தசுவாமி ஆலயத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டது.
அதில் போய் மாறும், அதில் போய் மாறுவோம். இல்லை
நாளை வெட்ட முடியா, அன்னைக்கு வெட்ட முடியா, வாங்க நான் பாருங்க.
சேட்டை கொடுங்க. அதில் வச்சு மாற போகிறேன்.
அந்த சிதற தட்டி விடுங்க.
என்னது?
வவுனியா தாண்டிக்குளம் ஐயனார் ஆலயத்தில் சங்காபிஷேகம் சிறப்பாக இடம்பெற்றது. வவுனியா தாண்டிக்குளம் ஐயனார் ஆலய வருடாந்த அலங்கார பூசை கடந்த 2ஆம் தேதி ஆரம்பமாகி இடம்பெற்று வருகின்றது. அந்த வகையில் நேற்றைய தினம் ஆலய பிரதம குரு முத்து ஜெயந்தி நாதகுருக்களினால் சங்காபிஷேக பூஜை சிறப்பாக இடம்பெற்றது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.